இப்ப நம்முடைய சிறப்பு செய்தியாளர் செந்தில் களத்திலிருந்து இணைகிறார். செந்தில், விஜயோடைய மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், கடைசியா படங்களை நடிக்க வேண்டியிருக்கு, அதை முடிச்சுட்டு முழு நேர அரசியலுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப படங்களுடைய அவருடைய ஒப்பந்தம் எந்த கட்டத்தில் இருக்கு? எப்போது அவர் முழுமையாக சினிமாவிலிருந்து விலகிறார்?
தேவப்பிரியன், இந்த கட்சி அறிவிப்பு அப்படின்றது பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து வெளியானது. அது 4 மாதங்கள் ஆகுது. அவர் வந்து தன்னுடைய அந்த கட்சி அறிவிப்பிலேயே தெளிவாக கூறியிருந்தார். தற்போது 68வது படத்தில், அந்த கோட் திரைப்படத்தில் வந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். அது வந்து அந்த பணிகள் இறுதி கட்டத்தில் இருக்கிறது. இதற்கு பிறகு ஏற்கனவே கமிட் செய்த ஒரு திரைப்படத்தை முடித்துவிட்டு அரசியல் பணிகளில் வந்து ஈடுபடுவேன், அரசியலில் முழுமையா வந்துட்டா நான் சினிமா நடிக்க மாட்டேன் என்று வந்து கூறியிருந்தார். அதன்படிதான் தற்போது அந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அந்த 69வது திரைப்படம் தற்போது தொடங்குமா அப்படின்றதில் தான் ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் அந்த திரைப்படத்தை ஹெச் வினோத் இயக்க இருக்கிறார். அதில் வந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிவிட்டன, ஆனால் அதற்கான அறிவிப்புகள் வெளியாகவில்லை. அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான நேரமும் வந்து நெருங்கி கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் தான் அந்த படத்தை முடித்துவிட்டு வரலாமா, அதற்கு முன்பே வந்து விடலாமா என்ற ஆலோசனைகள்லாம் நடைபெற்று வருகிறது. இது இன்னும் ஒரு மாதத்திற்குள் இறுதி வடிவம் அதற்கு வந்து கிடைத்துவிடும். அதற்கு பிறகு அவர் தீவிரமான அரசியலில் இறங்குவது குறித்த அறிவிப்புகள் வெளியாகும். ஏனென்றால் அவர்கள் திட்டம் வந்து மாநாடு நடத்தி அதில் கொள்கை, கட்சி கொடி இதெல்லாம் வந்து அறிவிக்க இருக்கிறார்கள். அதற்கு முன்னோட்டமாகத்தான் தற்போது இந்த விழாவானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் 21 மாவட்டத்தில் இருந்து, அதாவது மேற்கு மண்டலம் தெற்கு மண்டலத்தில் இருந்து 21 மாவட்டங்களில் இருந்து தொகுதி வாரியாக அந்த தொகுதியில் முதல் 3 மதிப்பெண்கள் பெற்ற 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களை வரவழைத்து உள்ளே வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மாவட்டம் வாரியாக உள்ளே வந்து அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மாணவர்கள், பெற்றோர் மற்றும் மாணவருடைய உடன் பிறந்தவர்கள் என பலரையும் வந்து அனுமதித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அனுமதி சீட்டு வழங்கி இங்கு வந்து அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது தற்போது தொடங்க இருக்கிறது. இன்னும் ஒரு 10 நிமிடத்திற்குள் இது வந்து தொடங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய் காலை 6:10 மணி அளவில் இந்த மண்டபத்திற்கு உள்ளே வந்தார். இங்கு தங்கும் விடுதி இருக்கிறது, அங்கு தங்கி இருக்கிறார். இன்னும் ஒரு 10 நிமிடத்திற்குள் அவர் மேடைக்கு வருவதற்கான அந்த பணிகள் வந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேற்கு மண்டலம், தெற்கு மண்டலம் என்று எடுத்து 21 மாவட்டங்கள் என்ற நிலையில் வரிசையாக அந்த மாணவர்களுக்கு வந்து வரிசை எண் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. முதல் மாணவர்கள் யார் என்று, எந்த மாவட்டம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது ரீதியாக இந்த மாணவர்கள் வந்து அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது இன்னும் ஒரு 10 நிமிடங்களில் தொடங்க இருக்கிறது. தேவப்பிரியன்,
234 தொகுதிகளிலும் முதல் 3 இடங்களை பிடித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கக்கூடிய விழா அப்படின்றது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் இன்னைக்கு நடைபெற இருக்கு. இந்த நிகழ்ச்சி வந்து ஏன் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு அவர் நடத்தக்கூடிய, அவர் பங்கேற்கக்கூடிய ஒரு முதல் நிகழ்ச்சி. மாணவர்கள் மத்தியில் உரையாற்றுவது அப்படின்றது அரசியல் தளத்திலும் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு.
முழு நேர அரசியலை எப்போது தொடங்குவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய நிலையில இது தொடர்பாக நிறைய கருத்துக்களை நம்மோடு சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற திரு ஷபீர் கலந்து பேசி அவருடைய கருத்தை நம்மோடு பகிர்ந்துட்டார். அதே போன்ற கள தகவலையும் கொடுத்தீங்க செந்தில். உங்களுடைய தகவலுக்கும் ரகுவரனுடைய தகவலுக்கும் நன்றி. அதே போன்று இது தொடர்பான சிறப்பு நேரலையை தொடர்ந்து News18 வழங்க இருக்கு. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது.